வணக்கம், நான் உங்கள் மோகனா. 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை தினத்தந்தி சினிமா செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. சில சந்திப்புகள் காலத்தால் அழியாதவை. ரஜினி அவர்களை சந்தித்த சிம்ரன் அவர்கள் பதிவு. தமிழ் சினிமாவில் இடுப்பழகி என்று வர்ணிக்கப்பட்டவர் சிம்ரன் அவர்கள். இவர் 1990 மற்றும் 2000களில் தமிழ் ரசிகர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்தவர். அவர் தமிழில் முன்னணி நட்சத்திரமாக இருந்த காலத்தில் தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தார். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க வேண்டும் என்று அவரது விருப்பம், நடிக்க வேண்டும் என்ற அவரது விருப்பம் மட்டும் நிறைவேறவில்லை. சந்திரமுகி படத்தில் கிடைத்த வாய்ப்பு சில காரணங்களால் ஜோதிகா அவர்கள் வசம் சென்றுவிட்டது. அதன் பிறகு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இயக்கத்தில் 2019ஆம் ஆண்டு வெளியான பேட்டை படத்தில்தான் ரஜினி அவர்கள் இருந்து நடிக்கும் வாய்ப்பு சிம்ரன் அவர்களுக்கு கிடைத்தது. சமீபத்தில் சிம்ரன் அவர்கள் நடிப்பில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் அவருக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. தற்போது சிம்ரன் அவர்கள் தனக்கு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். இந்த நிலையில் சிம்ரன் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் திடீரென்று சந்தித்துள்ளார். அந்த புகைப்படத்தை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள சிம்ரன் அவர்கள், சில சந்திப்புகள் காலத்தால் அழியாதவை, நமது சூப்பர் ஸ்டாருடன் ஒரு அழகான தருணத்தை உருவாக்கியதில் மகிழ்ச்சி, நன்றி. டூரிஸ்ட் ஃபேமிலி குடும்பத்தின் வெற்றியும் கூலி திரைப்படத்தின் வெற்றியும் எங்களின் சந்திப்பை இன்னும் சிறப்பானதாக மாற்றியது என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்தது பாருங்க, இங்க பாருங்க. தர்ஷினா என்னுடன் நடிப்பதற்காக பூஜை செய்தேன், அனுபமா பரமேஸ்வரன். மலையாளத்தில் வெளியாகி மிக பெரிய வெற்றியை பெற்ற பிரேமம் படம் மூலமாக சினிமாவில் அறிமுகமானவர் அனுபமா பரமேஸ்வரன். இவர் மலையாளம் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, கன்னட மொழி படங்களில் நடித்து வருகிறார். இவர் தெலுங்கில் நடித்த பர்தா திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் அனுபமா பரமேஸ்வரனுடன் மலையாள நடிகை தர்ஷ்னா ராஜேந்திரனும் நடித்துள்ளார். இவர் தமிழில் கவன், இரும்புத்திரை உள்ளிட்ட பல படங்களில் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பர்தா திரைப்படம் பற்றி அனுபமா பரமேஸ்வரன் கூறும்போது, இயக்குனர் இந்த படத்தின் கதை என்னிடம் சொன்னபோது படத்தில் இன்னொரு நாயகியின் கதாபாத்திரமும் இருந்தது. அதில் நடிக்கப் போவது யார் என்பதில் எனக்கு மிகுந்த ஆர்வம் எழுந்தது. அப்போது தான் தர்ஷ்னா ராஜேந்திரனின் பெயரை சொன்னார்கள். அதை என்னால் நம்ப முடியவில்லை. ஏனெனில் தெலுங்கில் அவருக்கு இதுதான் முதல் படம். ஆனால் இந்த கதாபாத்திரத்தை அவர் ஏற்பாரா என்பதில் எனக்கு சந்தேகம் இருந்தது. அவர் இதற்கு சம்மதிக்க மாட்டார் என்றுதான் நினைத்தேன். இருப்பினும் அந்த கதாபாத்திரத்தில் தர்ஷனாக நடித்தால் நன்றாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. அவரை விட எந்த கதாபாத்திரத்தை சிறப்பாக எவராலும் செய்துவிட முடியாது என்பதால் அவர் எப்படியாவது இதில் ஒப்பந்தமாகிவிட வேண்டும் என்று பூஜை பிரார்த்தனை எல்லாம் செய்தேன் என பிரார்த்தனையின் பலனாக அவர் இக்கட்டத்தில் இந்த படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார் என்று கூறியிருக்கிறார். அடுத்தது பாருங்க, சோனியா அகர்வால். நான் எடுத்த தவறான முடிவால் என் வாழ்க்கையே மாறிவிட்டது. தெலுங்கு சினிமாவின் அறிமுகமாகி இருந்தாலும் தமிழில் நடித்த காதல் கொண்டேன் திரைப்படம் மூலம் சினிமாவில் புகழை எட்டியவர் சோனியா அகர்வால் அவர்கள். தொடர்ந்து கோவில், செவன்ஜி கைன்போ காலனி, திருட்டு பயலே, புதுப்பேட்டை போன்ற படங்களில் நடித்தார். புகழின் உச்சத்தில் இருந்து நேரத்திலே இயக்குனர் செல்வராகவனை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் சினிமாவில் இருந்து ஒதுங்கினார். சில வருடங்களிலே திருமண பந்தத்தில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவர் மீண்டும் சினிமாவில் நடிக்க தொடங்கினார். ஆனாலும் முன்பு தொட்ட புகழை யாவராலும் அடைய முடியவில்லை. இப்போது சிறிய சிறிய கதாபாத்திரங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சினிமாவில் சோனியா அகர்வால் அவர்கள் ஒரு பேட்டியில் கூறும்போது, நான் சினிமாவில் உச்சத்தில் இருக்கின்ற போது திருமணம் காரணமாக ஒரு பிரேக் எடுத்தேன். அது என் வாழ்க்கையை நான் செய்த மிகப்பெரிய பிழை என்று இப்போது கருதுகிறேன். ஏனில் புதுப்பேட்டை நடித்து முடித்த நேரத்தில் தெலுங்கில் பிராபஸ் மற்றும் ஜூனியர் NTR ஆகிய இருவரின் படங்களில் நடிக்கும் வாய்ப்பு தேடி வந்தது. அதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த இரண்டு படங்களும் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை அடைந்தன. அந்த படங்களில் நான் நடித்திருந்தால் இப்போது என் வாழ்க்கையை வேறு விதமாக அமைந்திருக்கும். திருமணத்தால் என் வாழ்க்கையை நிலை தடுமாறிவிட்டது என்று கூறியுள்ளார். என்னை பற்றிய செய்திகள் சிரிப்பை வரவழைக்கின்றன. ஹன்சிகா மோத்வானி. தமிழில் மாப்பிள்ளை படத்தின் மூலமாக அறிமுகமானவர் ஹன்சிகா மோத்வானி அவர்கள். இவர் தமிழ், தெலுங்கு, இந்தி மொழி படங்களில் நடித்து வருகிறார். தற்போதும் தமிழில் 3 படம், தெலுங்கில் 1 படம் இவரது கைவசம் இருக்கிறது. இவர் சினிமாவில் உச்சத்தில் இருந்த நேரத்திலேயே கடந்த 2022ஆம் ஆண்டு சோகல் கதிரியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்த வருடத்திலேயே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு என்றும் அவர்கள் இருவரும் பிரிந்து வாழ்வதாகவும் செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் சமீப காலமாக அந்த செய்திகள் மீண்டும் அதிகமாக வெளியே வர தொடங்கின. ஆனால் இது பற்றி ஹன்சிகா மோத்வானி அவர்கள் நேரடியாக எந்த பதிலும் இதுவரை கூறவில்லை. இந்த நிலையில் அவர் சமீபத்தில் வெளியிட்ட வீடியோ ஒன்றில், என் வாழ்க்கையை பற்றி மக்களின் கருத்துக்களை நான் நடிக்கும் போது சிரிப்பாக வருகிறது.
என்பது போன்ற, அதாவது நான் ஆமாம், என் வாழ்க்கையை பற்றி மக்களின் கருத்துக்களை நான் படிக்கும் போது சிரிப்பாக வருகிறது என்பது போன்ற ஒரு இமேஜியை பகிர்ந்திருக்கிறார். அதாவது அவர் சொல்கிறது வந்து நான் படிக்கும்போது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இதுவை வந்து தத்துவத்தை வந்து அவருடைய வாழ்க்கையை வரலாறை சொல்கிறாங்க அவங்க. தற்போது ஓய்வுக்காக பாலித்தீவுக்கு சென்றுள்ள ஹன்சிகா அவர்கள் அங்கு கடற்கரை ஓரத்தில் பிகினி உடையில் இருக்கும் புகைப்படங்களை மற்றும் அங்குள்ள சில சுற்றுலா தலத்தின் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அக்ஷயகுமார் சாய் அலிகான் இணையும் திரைப்படம் 17 ஆண்டுகளுக்கு பிறகு. இதோ இருக்கு பாருங்க புகைப்படம். பாலிவுட் திரைப்படங்கள் சமீப காலமாக பெரும் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. பெரிய பெரிய நடிகர்களின் படங்களும் கூட வசூலில் பெரும் வீழ்ச்சி அடைந்து வருகின்றன. இரண்டு பெரும் நாயர்களை இணைப்பதால் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவதன் மூலம் படத்தை வெற்றி பெற வைக்கலாம் என்ற யுக்தியை இப்போது பாலிவுட் சினிமா கையில் எடுத்திருக்கிறது. அந்த வகையில் பாலிவுட் முன்னணி நடிகர்களாக இருக்கும் அக்ஷயகுமார் மற்றும் சாயி அலிகான் ஆகியோரை வைத்து I வான் என்ற படம் உருவாகிறது. இதன் படப்பிடிப்பு நேற்று கொச்சியில் தொடங்கியது. இந்த படத்தை மலையாளத்தில் முன்னணி இயக்குநராக இருக்கும் பிரியதர்ஷன் இயக்குகிறார். ஏற்கனவே அக்ஷயகுமாரை வைத்து பூத் பங்களா என்ற நகைச்சுவை ஹாரர் படத்தை இயக்கி வரார் பிரியதர்ஷன். தற்போது அக்ஷயகுமார் சாய் அலி வைத்து ஐ வான் படத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த படம் அதிரடி த்ரில்லா ஜானரை சேர்ந்தது. இதன் அடுத்த கட்ட படப்பிடிப்பு தமிழ்நாட்டில் ஊட்டியில், அடுத்தது மும்பையில், தமிழ்நாட்டில் ஊட்டியில் மும்பையில் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அக்ஷயகுமார் சாய் அலிகானும் இதற்கு முன்பு 1994ஆம் ஆண்டு மெயின் கிலாடி தூ அனாரி, 2008இல் தர்ஷன் ஆகிய படங்கள் நடித்துள்ளார். சுமார் 17 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் இருவரும் மீண்டும் இணைந்துள்ளது அவர்களின் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. படப்பிடிப்பு தளத்தில் சாய் அலிகான், அக்ஷயகுமார் மற்றும் இயக்குநர்கள் பிரியதர்ஷன். ஏஐ தொழில்நுட்பம் சினிமாவை அழித்துவிடும், அனுராக் காஷ்யப் எச்சரிக்கை. பாலிவுட் சினிமா தயாரிப்பாளர்களில் முக்கியமானவர் விக்ரம் மல்கோத்ரா. கஹானி, குயின் பேபி போன்ற பல வெற்றிகரமான படங்களை இவர் தன்னுடைய நிறுவனத்தின் மூலம் தயாரித்திருக்கிறார். இவர் தற்போது கலெக்டிவ் ஆர்டிஸ்ட் நெட்வொர்க் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான விஜய் சுப்பிரமணியத்திடம் இணைந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் புதிய படம் ஒன்றை தயாரிக்க முன்வந்துள்ளார். சிரஞ்சீவி அனுமான் அவர்கள் இன்று பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்திற்கான அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது. முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்பத்திலேயே இந்த படம் உருவாகி இருக்கிறது. இவர்தான்.
இது பற்றி பாலிவுட் இயக்குநர்களின் ஒருவரான அனுரக் காஷ்யப் கூறும்போது, இந்த ஏஐ திரைப்படம் எதிர்காலத்தில் பாலிவுட் சினிமாவில் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும். திறமையான கலைஞர்களை இழக்கும் சூழல் வந்துவிடும். இப்படிப்பட்ட ஏஐ திரைப்படங்கள் கலைஞர்களை புறக்கணித்து அவர்களை வெறும் கூலிக்கு வேலை செய்யும் வேலைக்காரர்களாக மாற்றுவதற்கு வழிவகுக்கும். இதை எதிர்க்கும் வகையில் விஜய் சுப்பிரமணியத்தின் நிறுவனத்தை விட்டு நடிகர்கள் வெளியே வர வேண்டும். கலைஞர்களும் எழுத்தாளர்களும் இசையமைப்பாளர்களும் உள்ளிட்ட அனைவரையும் பாதுகாப்பதுதான் இது போன்ற நிறுவனங்களில் பணி. ஆனால் இப்போது அவர்களின் லக்கு பணத்தின் மீது மட்டும்தான் உள்ளது என்று கூறியிருக்கிறார். சாயி மஞ்சுரேக்கர், என் வளர்ச்சிக்கு உதவும் படங்களில் பணியாற்றுவேன். மராத்திய மொழியில் 2012ஆம் ஆண்டு வெளியான சுக்ஷியார்ஸ் படத்தின் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் சாயி மஞ்சுரேக்கர். 2019ஆம் ஆண்டு சல்மான் கான் நடிப்பில் வெளிவந்த தபாங் 3 படத்தில் நாயகியாக அறிமுகமானார். தொடர்ந்து தெலுங்கு மற்றும் இந்தி மொழி சினிமாக்களில் முக்கிய கதாபாத்திரங்களாக ஏற்று நடித்து வருகிறார். 23 வயதே ஆன இவர் மற்ற நடிகைகளைப் போல அல்லாமல் வருடத்திற்கு ஒன்று அல்லது 2 படங்களை மட்டுமே தேர்வு செய்து நடிப்பது பலருக்கும் ஆச்சரியத்தை அளிக்கிறது. இது பற்றி சமீபத்தில் ஒரு பேட்டியின் போது சாயி மஞ்சுரேக்கர் கூறியதாவது: நான் மிகவும் இளம் வயதிலேயே சினிமாவிற்கு வந்துவிட்டேன். அந்த வகையில் நான் சினிமாவில் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். பல படங்களில் நடிப்பதை விட சரியான படங்களை தேர்வு செய்து நடிக்க வேண்டும் என்பது முக்கியம். பிஸியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கிடைக்கும் படங்களில் எல்லாம் நடிக்க நான் விரும்பவில்லை. எனக்கு சவாலான கதாபாத்திரங்கள், ஒரு நடிகையாக நான் வளர்ச்சி பெற உதவும் படங்களில் மட்டுமே பணியாற்றி வருகிறேன். இவ்வாறு அவர் கூறினார். இத்துடன் இந்த சினிமா செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.